Hi friends, welcome back to our channel. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்துக்கிங்கன்னா ஒகேனக்கல் தாங்க போயிட்டுருக்கோம். ரொம்ப நாளே ஒகேனக்கல் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால் இந்த வீக்கெண்ட் பிளான் பண்ணி ஒகேனக்கல் தான் போயிட்டுருக்கோம்.
அசோக் அண்ணா, சாரி சுக்குராஜ் அண்ணா, ஏதோ ஒரு ஸ்பாட்ல நிறுத்துங்களா, ஒரு போட்டோ எடுங்க எல்லாரும் கும்பலா நின்னு.
ஆ, குரங்குலாம் இருக்குது, வேணாம் வேணாம்.
ஐயய்யா, நீங்க உள்ளே இருங்க.
ஒரு வழியாக ஒகேனக்கல் ரீச் பண்ணிட்டோம். அங்கே ஃபுல்லாமே இந்த மாதிரி நிறைய வெரைட்டி மீன் விற்றுட்ருக்கு. அங்கே நிறைய லேடிஸ் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம மீனை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு போட்டிங் முடிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு சமைச்சு வச்சிட்ருப்பாங்க. நல்லா அரைச்சி வைக்கிற மாதிரி அம்மி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் மீன் வாங்கி கொடுத்துட்டு இப்போ போட்டிங் தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு படகு சவாரிக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. அதில் ரெண்டு பெரியவங்க நாலு கிட்ஸ் போகலாம். நாங்கள் ஒருத்தவங்க தான் பெரியவங்க எக்ஸ்ட்ரா இருந்ததால் நாங்கள் ஒரு படகு மட்டும் எடுத்துக்கிட்டோம். எங்களை போலவே நிறைய பேர் வந்திருந்தாங்க. படகு சவாரி செம்ம என்ஜாய் சூப்பராக இருந்ததுங்க.
போங்க போங்க. நான் போய் ஏறி நிக்கிறேன், நீ போய் வாங்க. அந்த மரக்கால ஏறி.
ஆமாமா, நான் நினைய மாட்டேன்.
ஏய், நானே நான் அப்புறம் எதுக்கு தான் வந்தீங்களா?
நான் குளிக்க தான் வந்தேன்.
வேஸ்டா வந்து. அப்ப அங்கே குளிக்க தான் போறோம்.
அவன் வந்து எனக்கு வேணாம். நான் நினைச்சேன் ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரி தடா கூட பரவாயில்ல.
அந்த இடம் தான் பாரு, டேர்னிங்லாம் சுத்துது கனிமொழி.
அதெல்லாம் வேணாம், சுத்துதுன்னா எனக்கு தலை சுத்திடும்.
இந்தாப்பா போலாம் போலாம் போலாம்.
ஆமாம்மா, அங்க பாருமா, செம்மையா இருக்கு, அங்க போலாம். ஏங்க சென்ட்ரா வா, சென்ட்ரா வா, உள்ள வா.
இவங்க எவ்வளவு பெரிய தண்ணி வருதுங்க பாரு.
நீ இப்படி வந்து
ஒரு ரோஜா
வேற லைஃப் ஜாக்கெட்டே வச்சில்லையே.
என்னது உன் லைஃபே நாங்க காப்பாத்திடுறோம் கம்னாரு.
நான் லைஃப் ஜாக்கெட்டே வச்சில்லையே. எப்படிமா உனக்கு நீச்சல் தெரியுமா?
ஏன் எட்டி பார்க்கலாம்?
ஐயோ, நம்மள ஒருத்தவங்க வேற கிட்ட இருந்து போன் போட்டோ எடுக்கணுமே.
அது சுற்றுலா ஜன்னா போன் வருதா பாருங்க.
வருதா பாரு, சுக்குராஜ் வரலையா? வா
ஏ நம்ம போறோம். ஏன் குடிக்கிறாங்க பாருங்க.
வரலாங்க,
ஐயோ, போட்ட வாட்டக்குள்ள.
அண்ணா, இந்த பெரிய கிட்ட போகாதீங்க,
ஆமாமா, இவங்க ரியாக்ஷன் அப்படியே எடுமா, இவங்க எல்லா ரியாக்ஷனையும்.
கிட்ட போ.
ரொம்ப கிட்ட எல்லாம் போகாதீங்க.
போங்க அண்ணா, சம்து நல்லா கிட்ட போங்க. நம்மளது மட்டும் சுத்த மாட்டேது, அவங்களுக்கு எப்படி சுத்து?
இரு, அங்க போய் வரக்குள்ள தான் சுத்தம் அவங்களுக்கு தெரியும். முட்டுக்காட்டுல போட்டிங் வந்தீங்க என்ன பண்ணாங்க?
இது ரொம்ப தண்ணி அதிகமா இருக்கு போல, யாராலையும்.
சிலம்பரசன் மண்டை தான் பத்தே தெரிஞ்சது இல்ல. கத்து கத்து கத்து.
Again, again.
Boating முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போக போகிறோம்னா ஆயில் மசாஜ் தாங்க. அது கவர்மெண்ட்டே அலாட் பண்ணி வெல் ட்ரைனிங் பர்சன்ஸை வச்சு ஆயில் மசாஜ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆயில் மசாஜ் போட்டுட்டு அங்கேயே அருவியில் குளிச்சுட்டு எல்லோரும் சூப்பராக கிளம்புறாங்க. எல்லாருமே ஒகேனக்கல் வாங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. ஃபுட்லேருந்து எல்லாமே சுற்றி பார்க்குறதுக்கும் நிறைய இடம் இருக்குது. போட்டிங் போகலாம், எல்லாமே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.